அவங்க நம்பிட்டாங்க, இது அல்லாஹ்வுடைய வேதம் நம்பிட்டாங்க அவங்கள பார்த்து. இப்ப நம்ம எங்க பார்த்தோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை? அவங்கள பார்க்கல. அவர்களை பற்றி எழுதி வைத்திருக்கிற வரலாறுகளை தான் நம்ம பார்க்கிறோமே தவிர அவர்களை நேரடியாக பார்க்கல. சரி, இது போக நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தி வாழ்ந்த சமுதாயத்தையும் நபிகள் நாயகம் அவர்களுடைய சமுதாயத்தையும் நம்ம கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி பல தூதர்கள் அல்லாஹ் அனுப்புனான். ஒரு மனிதன் வந்துகிட்டு நான் அல்லாஹ்வுடைய தூதர்னா மக்கள் நம்புவாங்களா? நம்பிடணும்னா யார் வேணாலும் இதை சொல்லிட்டு போயிருவானே, நானும் சொல்லலாம் நீங்களும் சொல்லலாமே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்னு ஒரு மனிதரை அல்லாஹ் சொல்ல வைக்கும் பொழுது அந்த மனிதர்களுக்கு பல சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் வரும்? இவர் என்ன அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, சாப்பிடுறாரு நம்மள மாதிரி. இவர் என்ன அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, குடிக்கிறாரு நம்மள மாதிரியே. இவர் என்ன அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, குடும்பம் நடத்துறாரு நம்மள மாதிரியே. இவர் என்ன அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, சம்பாதிக்கிறாரு நம்மள மாதிரி சம்பாதிக்கிறாரு. இவர் என்ன அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, இவர் நோய்வாய்ப்படுறாரு. அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, முதுமை அடைகிறாரு. அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, கவலைப்படுறாரு, காயப்படுத்தப்படுறாரு, விரட்டப்படுறாரு. அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, மூத்தா போயிட்டாரு என்று அந்த மக்கள் நினைப்பாங்களா இல்லையா? அப்ப எப்படி அல்லாஹ் அப்ப கண்ணை மூடிட்டு எப்படி நம்புவான்? அந்த மக்கள் எப்படி நம்புவான்? நம்ப மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நம்பும் போது அல்லாவே வந்து இவர் தான்ப்பா என் தூதர்னு சொன்னா வேண்டாம் நம்பலாம் அப்படின்னு கேட்டாங்க அவங்க. ஏய், நீ அல்லாஹ்வுடைய தூதருங்கிறியப்பா, மாலி ஹாதர் ரசூல், இவர் என்ன பெரிய ரசூல், யாக்குலு தஆமு யம்ஷி ஃபில் அஸ்வாக், இவர் உண்ணுகிறார், கடை வீதியில நடமாடுகிறார். லவ்லா உன்சில அலைஹி மலக்குன், ஒரு மலக்கு கூட வந்து சொல்லக்கூடாதா, இவர் என்ன அல்லாஹ்வுடைய தூ கேட்டாங்க அந்த மக்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்னு நம்புறது ரொம்ப கஷ்டமானதா இருக்குது. எப்படி நம்புறது? அல்லாஹ்வையும் பார்க்கல, ஒரு நம்மள மாதிரி ஒரு மனிதர், எந்த பலவீனமும் அவர்கிட்ட இருந்து எடுபட்டு போகல, இவர் வந்துகிட்டு தன்னை அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, எப்படி நம்புறது? அப்ப அந்த மக்களுக்கு வந்து நம்ப வைக்கிறதுக்காக வேண்டி, அவர்கள் நரகத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் நபிமார்களை அனுப்பும் பொழுது அவர்கள் மனிதத்தன்மையோடு இருந்தாலும் ஒன்றிரண்டு அற்புதங்களை, வாழ்க்கை பூரா மந்திரவாதி அனுப்பப்படல, எல்லா நேரத்திலும் மனிதராக இருந்தாங்க. ஒன்றிரண்டு அற்புதங்களை அவர்கள் முன்னாடி நிகழ்த்த வைத்து, இங்க பார், இது உனக்கு செய்ய முடியுமா, எனக்கு செய்ய முடியுமா, என்னை படைச்ச இறைவன் என்னைய என்னை இறை தூதர் நிரூபிக்கிறதுக்கு தந்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அந்த மக்கள் நம்பித்தான் ஆக வேண்டி இருக்குது. மூசா நபி அவர் கைத்தறியை போட்டோன்னு பாம்பா மாறுது, இது எப்படி நடக்கும்? அவர் என்னுடைய மந்திர சக்தியில செஞ்சேன்னு அவரும் சொல்லல. இது அல்லாஹ்வுடைய தூதரடா வந்திருக்கிற மனுஷன் தான், இதுதான் செய்ய முடியும், வேற ஒண்ணும் எனக்கு செய்ய இயலாது, மத்த எல்லாத்துலயும் நான் மனுஷன் தான், இதை கூட அல்லாஹ் சொல்லும் போதுதான் செய்வேன், இது வந்து ஒரு இறை தூதர் என்பதற்கு எனக்கு உள்ள அத்தாட்சின்னு சொன்னார். ஈசா நபி இது மாதிரி அற்புதத்தை கொண்டு வந்தாங்க, சாலி நபி கொண்டு வந்தாங்க, எல்லா நபிமார்களும் நிறைய நபிமார்கள் வந்து தாம் இறை தூதர் என்பதற்காக வேண்டி சான்றுகளை சமர்ப்பிச்ச உடனே அந்த மக்கள் பாக்குறாங்க, கரெக்ட் தாங்க, இது எல்லாத்துலயும் மனுஷனா இருந்தா கூட மனிதன் செய்ய முடியாத சில காரியங்களை அவர்கள் மூலமாக வந்து ஒருத்தன் நிகழ்த்தி காட்டுகிறானே, அவன் தான் இவங்களை அனுப்பியிருக்கிறான், விளங்கிட்டாங்க. அவர்களுடைய பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன, நபி மூத்தா போயிருவாரு, முந்தின நபி இறந்து போயிருவார். இறந்து போன உடனே அதுக்கப்புறம் பழைய ரூட்டுக்கு போயிருவாங்க. எந்த வழிக்கு வந்தாங்களோ அதை விட்டுப்புட்டு அவன் அவன் பழைய ரூட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவான். அப்ப மறுபடி வேற ஒரு தூதர் வருவாரு, அவர் ஒரு அற்புதத்தை காட்டுவாரு, தூதர்கள் நிரூபிப்பாரு, உடனே மக்கள் திரும்பி அந்த வழிக்கு வருவாங்க. அப்போ வேற சமுதாயங்களை பொறுத்த வரைக்கும் இறைவனை நம்புவதற்கும் இறை தூதரை நம்புவதற்கும் இறை மார்க்கத்தை நம்புவதற்கும் இறை வேதத்தை நம்புவதற்கும் அவர்களுக்கு கண் முன்னாடி அற்புதத்தை பார்க்கிறாங்க. அற்புதம் என்பது எப்பவுமே ஒரு பெரிய அத்தாட்சி தான். கண்ணுக்கு முன்னாடி வித்தைகளை பார்க்காம நேரடியான அற்புதங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த அற்புதத்தை தந்தவன் கடவுளா தான் இருக்க முடியும், இவர் கடவுளுடைய தூதரா தான் இருக்க முடியும், இவர் கொண்டு வந்த மார்க்கம் உண்மையா தான் இருக்க முடியும் என்றெல்லாம் நம்பி விடுவார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு இருந்த வசதி. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்க கடைசி நபி. அவர்கள் அற்புதத்தை செஞ்சு காட்டிய நம்ப வச்சிருந்தா கூட அதை நீங்க பார்க்க முடியாத, அவங்க தானே பார்த்திருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதங்களையே நிகழ்த்தி காட்டி அன்றைக்கு இருந்த மக்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்ப வச்சிருந்தா கூட அவர்கள் நம்பிடுவாங்க. நம்ம நீங்க வேண்டாம் சொல்லி தந்த அடிப்படையில் நம்பிடலாம். ஒரு முஸ்லீம் அல்லாத என்ன செய்வாங்க, இந்த அற்புதங்கள் நிகழ்ந்ததுன்னு நீங்க அவர்கிட்ட சொல்லும் பொழுது இதை விட ஜாஸ்தியா எங்க நாங்க எழுதி வச்சுக்கிறோமேன்னு காட்டுவாங்களே. எழுதித்தானுங்க வச்சுக்கிறீங்க, அந்த அற்புதம் நடந்துச்சு இந்த அற்புதம் நடந்துச்சுன்னு எழுதி வச்சிருக்கிறீங்களே தவிர இது மாதிரிதான் எல்லாரும் எழுதி வச்சுக்கிறாங்களே, உங்களுக்கு மட்டும்தான் இருக்குதா? உங்களை எல்லாம் மிஞ்சக்கூடிய அளவுல நாங்க எழுதி வச்சுக்கிறோமே என்று கேட்க மாட்டார்களா? அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறதா இருந்தா நம்ம கண்ணு முன்னாடி பார்ப்பது இருக்கணும். அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புறதா இருந்தா அதுக்கு நம்ம கண்ணு முன்னாடி ப்ரூஃப் இருக்கணும். என்ன ப்ரூஃப் உங்கள்ட்ட இருக்குது? எப்படி நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு அவரை நம்புறீங்க? வரலாறு வச்சுதான் நம்புறீங்க. வரலாறு வச்சு நம்புறது சரியா வராது. வரலாறு வச்சு நம்பினாலும் அது மட்டும் போதுமானதா இருக்காது. அது உண்மையான வரலாறுன்னு ப்ரூவ் பண்றதுக்கு புறச்சான்றுகள் நிறைய கொண்டு வரணும். அப்ப அல்ல அப்ப நம்ம வந்து இந்த வேதத்தை வந்து விளங்கி சிந்திச்சு நம்பணும், ஆராய்ச்சி பண்ணி நம்பணும், இது அல்லாஹ் தான் கொடுத்தான் என்று நம்பணும். அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து சான்றுகள் இருந்தால் மாத்திரம்தான் நம்ப முடியும். கண்ணு முன்னாடி உள்ள சான்று என்ன? பல வகையான சான்றுகள் இருக்கலாம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே அற்புதம் வந்து நிறைய அற்புதங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. கியாம நாள் வரைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரே அற்புதம் அல்லாஹ் Quran தான். Quran வேதத்தை கொடுத்து இந்த இருக்கு போ, இத கியாம நாள் வரைக்கும் வச்சுக்க, இதுதான் அற்புதம் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதரா நியமித்து அவர்கள் வழியாக பல செய்திகளை அல்லாஹ் உலகத்துக்கு சொல்ல சொன்னான். அந்த செய்திகளும் அற்புதம் தான். அல்லாஹ்வுடைய வேதமும் அற்புதம், அவர்கள் சொன்ன செய்திகளும் அற்புதம். அதுகளை நம்ம ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் கண்டிப்பாக இது அல்லாஹ்வுடைய வேதம் தான், இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை நம்ம இன்னைக்கு வழங்கிக் கொள்ள முடியும். வேற அந்த அற்புதங்களை கொடுக்காம அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்னா யுகம் யுகமாக நிலைத்திருக்கக்கூடிய வேற ஒரு அற்புதத்தை வழங்கி நீங்கள் நம்புங்கள். அதான் இங்க அர்த்தம். இங்க அல்லாஹ்வை நம்பணும்னு சிந்திச்சு நம்பணும்னா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நம்பணும்னு சொன்னா, திருமறை Quran அல்லாஹ்வுடைய வேதம் நம்புறதுன்னு சொன்னா, அதை விளங்கி நம்புறதுன்னா என்ன?
நீங்கள் அதை ஆய்வு பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு வசனத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு போதனையை எடுத்து பார்க்க வேண்டும். பார்த்துட்டு எப்படி இது நடந்துச்சு, எப்படி இது சாத்தியம், இது எப்படி ஒரு மனிதனால் முடியும், கடவுளால் இல்லாமல் முடியாத காரியமாக இது இருக்குது, இது கடவுள்கிட்ட இருந்து வந்திருந்தால் மாத்திரம்தான் இது சாத்தியமாகும் என்று சொல்லக்கூடிய பல சமாச்சாரங்கள் Quran முழுவதும் பரவி கிடக்கின்றன. இன்றைய விஞ்ஞான உலகம் எதையெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறதோ அந்த உண்மைகள் திருக்குர்ஆன்ல பரவி கிடக்கின்றன. இன்றைய கண் முன்னே நடக்கக்கூடிய காட்சிகளை பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி நேருக்கு நேர் பார்த்த மாதிரி நடக்கிறத கண்ணால் பார்த்த மாதிரி செய்த முன் அறிவிப்புகள் திருமறை Quran இலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அறிவுரை போதனைகளிலும் மலிந்து கிடக்கிறத பார்க்கிறோம். எப்படி அந்த அவர் சொன்னது அதே மாதிரி நிறைவேறுது, எப்படி அவர் அந்த Quran ல சொன்ன மாதிரி இன்றைக்கு வந்து கண்டுபிடிக்கிறார்கள். மறைந்து கிடந்த பொக்கிஷங்கள், பூமிக்கு அடியிலே உள்ள பொக்கிஷங்கள் என்ன யாருக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது, ஆனா அவர் சொல்லியிருக்கிறார். வானத்துக்கு மேலே உள்ள பொக்கிஷங்கள் என்ன யாருக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது, ஆனா அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்கும் அவருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, ஆனா அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும், எனக்கு பிறகு என்னென்ன காட்சிகளை எல்லாம் அந்த உலகம் சந்திக்கும் என்று சொன்னாரோ அதெல்லாம் அவருக்கு தெரியாது, மனிதர் என்ற முறையில் தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ற முறையில் அல்லாஹ் அறிவித்து கொடுத்த வகையில அந்த மாதிரியான சமாச்சாரங்களை ஏராளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அப்ப Quran ஐ மார்க்கத்தை நம்புறதுக்கு வந்து நாம் இந்த அளவுகோலை கையில் எடுத்து நம்பணும். சரி, எதுக்கு இப்படி நம்பணுங்கிறோம், அதை விளங்கிக்கணும். பயன் என்ன? இப்படி விளங்கி நம்புனா என்ன, விளங்காம நம்புனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு பயன் இருக்குது. நீங்கள் விளங்காம நம்புனீங்கன்னு சொன்னா அது ஆழமான நம்பிக்கையா இருக்காது, நுனிப்புல் மேயிற மாதிரி நம்பிக்கை தான் இருக்கும். விளங்கி நம்புனீங்கன்னு வைங்களேன், அந்த நம்பிக்கைக்காக வேண்டி நீங்கள் எதையும் இழக்க துணியை தயாராகி விடுவீர்கள். எப்படி இப்ப சஹாபாக்கள் இருக்காங்கல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக உருவாக்கி சமைத்த அந்த சமுதாயம், அவர்கள் நம்புனாங்களே, ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்த்து கொள்கை கோட்பாடு அந்த கொண்டு வந்த மனிதர் எல்லாத்தையும் எட்ட போட்டு சீர்தூக்கி பார்த்துட்டு அவருடைய ஒவ்வொரு வினாடி அசைவையும் பார்த்து விட்டு இவர் அல்லாஹ்வுடைய தூதர் நம்பிட்டாங்கல்ல, அந்த நம்பிக்கை ஆழமா பதிஞ்சிருந்துச்சுல. அப்படி பதிஞ்ச பிறகு என்ன ஆச்சுன்னு கேட்டா எதையெல்லாம விட்டாங்க. பரம்பரை பரம்பரையா ஊறி போன குடிப்பழக்கம், முடா குடியர்கள் சொல்லுவாங்களே, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா அந்த சமுதாயம் திகழ்ந்தது. அந்த முடா குடியர்களை திருத்துறதுக்கு கம்போ சாட்டோ எடுக்கவில்லை. விலகி கொள்ள மாட்டீர்களா, ஹல்லந்து முன்தகூன், நீங்கள் விலக மாட்டீர்களா என்று ஒரு கோரிக்கை தான். இதை சொல்றவன் யார் என்று பார்த்து விட்டுட்டாங்க உடனே. இதை சொல்றவன் யார், படைச்சவன் சொல்றான். நம்பிக்கை ஆழமா பதிஞ்ச விளங்கி நம்பினதுனால ஏற்பட்ட ரிசல்ட் என்ன, அப்படி வர்றாங்க. அவர்கள் இந்த கொள்கைக்கு எதிராக கொள்கையை விட்டது, கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காக உயிர் போகிற நிலைக்கு தள்ளப்பட்டாங்க, அப்பவும் உறுதியா இருந்தாங்க. சொத்துக்கள் பறிக்கப்பட்டுச்சு, உறுதியா இருந்தாங்க. எல்லாத்தையும் சமூக பகிஷ்காரம் பண்ணி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க, அப்பவும் உறுதியா.